மச்சான். ஒரு காலத்தில் சினிமாங்கிறது சினிமாவாக இருந்துச்சு மச்சான். இப்போ அது வியாபாரமாகி போச்சு. சினிமாவில் என்ன நல்லது சொல்கிறாங்க சொல்லு? முன்னெல்லாம் இந்த ஒம்பது ரூபா நோட்டு, வீடு, இது மாதிரி ஏகப்பட்ட படங்களை சொல்லலாம். ஒரு நல்ல படம், குடும்ப கருத்து உள்ள படத்தை சொல்லலாம். இப்போல்லாம் அது மாதிரி என்ன படம் வருது சொல்லு? கத்தி குத்து, ஏன் அருவா வெட்டுறது, ரவுடிசம், ரேப் பண்ணுறது, பொம்பளை சைட் அடிக்கிறது, சின்ன பிள்ளைகள கல்யாணம் பண்ணி வைக்கிறது, சின்ன பிள்ளைகள லவ் பண்ணுற மாதிரி படத்தில் காட்டுறது, இதானே நடத்துது நம்மளுக்கு. நான் தான் சொல்கிறேனே, இப்போ பசங்க எல்லாரும் வந்து சினிமாவை அப்படியே பின்பற்றுறானுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ சினிமா ஹீரோக்கள் சிகரெட்டு குடித்தா அவங்களும் ஸ்டைலாக சிகரெட்டு குடிக்கணும்னு நினைக்கிறானுவோ. அதை எந்த ஹீரோ கேட்குறாங்க? சொல்கிற மாதிரி ஒரு அரசியல்வாதி சொன்னாலும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்படி சொல்கிறது? தான் சினிமாவில் நான் தான் கிங்கு, எல்லாத்துலேயும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எண்ணம். நான் எல்லாரையும்லாம் குறை சொல்லல மச்சான். நான் என்ன சொல்கிறேன்னு மட்டும் நல்லா புரிஞ்சிக்கத்தான். என்ன சொல்கிறேன்னா, எப்படி சொல்கிறதுன்னு என்கிட்ட எனக்கே தெரியல.